எந்த காலத்துல ப்ளூ ஃபிலிம் இல்லை, அசம்பிளிக்குள்ளாரையே உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறத வந்துருச்சு. எல்லாம் அந்த பொண்ணுங்களும் ஆணுங்களும் ஒன்றா சேர்ந்து போதுங்க, ஒன்றா சேர்ந்து இது பண்ணுறது கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என் முன்னாடியே எல்லாம் பண்ணுறாங்க. அது என்ன ஆண் மாத்திரம் பல பேரோட இருக்கலாம், பெண் வரக்கூடாதாங்கிற கேள்வியெல்லாம் வந்து நெத்தியில நாமம் போடுறாங்க. பெண் உறுப்புல சிவப்பா இருக்கிறது ஆண் உறுப்பு, நெத்திலேயே போட்டுக்கிட்டு சுத்துறாங்க. செக்ஸை வந்து மூஞ்சிலேயே போட்டுக்கிட்டு.
இன்னைக்கு மொபைல் ஆன்லைனில் எது எங்கே டைப் பண்ணாலும் கிடைக்கிற அளவுக்கு ஈஸி அவைலபிள் ஃபோனோகிராஃபி இருக்குது. இது எந்த அளவுக்கு அதோட பாதிப்பு சொசைட்டியில், சொசைட்டி மீன்ஸ் என்ன, பெண்களுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு, கல்லூரி படிக்கும் மாணவிகள், இந்த மாதிரியான இது எந்த தாக்கத்தை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க?
சமூக பார்வை மாறிட்டு வருதுங்க. சமூக பார்வை மாறிட்டு வருது. செக்ஸாலஜிஸ்ட் நீங்கள் சொல்கிறத வச்சு இது பண்ணும்போது நான் சினிமாவை தான் அடிப்படையாக சொல்ல முடியும். ஆரம்ப காலத்தில் இந்திய படங்கள்ல முத்த காட்சிகள் இருந்தன. ரூபி மகேஷுங்கிற ஒரு ஆங்கில பெண் தான் கதாநாயகன் நடித்தாங்க. ஒரு படத்தில் 30க்கு முத்த காட்சிகளுக்கு மேலே இருந்தது. தமிழில் வந்து அந்த காலத்தில் வீரரமணிங்கிற படமெல்லாம் வந்தது. அதில் வந்து ஒரு பெண் வந்து ஸ்டண்ட்டு நடிகையாக வருவாங்க, அவங்க பேர் மறந்துட்டேன். அதில் முத்த காட்சிகள் இருந்தது. முத்த காட்சிகள்லாம் வந்து 30களில் படம் ஆரம்ப காலத்தில் முத்த காட்சிகள் இருந்தது. 50களில் தான் முத்த காட்சிகள்லாம் நின்றுச்சு. 50களில் தான் சென்சார் கடுமையாக வந்துட்டாங்க. கடுமையாக வந்தபோது என்னாச்சுன்னா, கணுக்கால் கூட தெரியாத அளவுக்கு பெண்களை மூடி மறைக்க ஆரம்பித்தாங்க. பாவரிசை படங்கள், தாவரிசை படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உடம்பு தெரிகிற நடிகைகளை இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும். அதுதான் சினிமா உலகம். அதில் பெண்கள் இருப்பாங்க. ஏன் தலையை எடுத்து காந்தராஜுங்கிறதால மூணா ஃபர்ஸ்ட் ஆண்களுக்கான ஃபர்ஸ்ட் ரோல நான் உட்காந்துருப்பேன். பெண்களை கேட்டேன் பல சமயங்களில் மாட்டிக்கிட்டேன். என் பேனா ஏதாவது தவறி கீழே விழுவும், அவங்க ஏதாவது எடுத்து கொடுத்து வேணும்னா போட்டு இடாம்பாங்க, வாத்தியார் வீடு அடிச்சுடுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். இன்னைக்கு வந்து அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு ஒரு கல்லூரியில் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் அந்த பொண்ணுங்களும் ஆணுங்களும் ஒன்றா சேர்ந்து போதுங்க, ஒன்றா சேர்ந்து இது பண்ணுறது கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என் முன்னாடியே எல்லாம் பண்ணுறாங்க. என்ன சார் இதெல்லாம் போய் பெருசாக எடுத்துக்கிறீங்க? பெற்றோர்களை அதை பற்றி கேட்கணும். ஏன் சார் இதெல்லாம் சின்ன விஷயத்தெல்லாம் பெருசு பெருசாக பேசுறீங்க, உங்கள் காலம் மாதிரி நினச்சிக்கிட்டீங்களா? பொறியியல் கல்லூரியில் பெண்கள் வந்தது இல்லைங்க. இன்னைக்கு பெரிய பொறியியல் கல்லூரியில் ஆண்களை பார்க்க முடியல. அந்த அளவுக்கு பெண் சுதந்திரம் வந்துருச்சு, பொருளாதார விடுதலை வந்துருச்சு. அதனால அவங்க பொருளாதார விடுதலை வந்ததுக்கு அப்புறம் அவங்க பாலியல் விடுதலைக்கு அவங்க வந்துட்டாங்க. அதென்ன ஆண் மாத்திரம் பல பேரோட இருக்கலாம், பெண் வரக்கூடாதாங்கிற கேள்வியெல்லாம் வந்துருச்சு.
இப்போது ஆண்ட்ராய்டு மொபைலோட ஆதிக்கம் பரவலாம். மொபைல்னா ஆண்ட்ராய்டு மொபைல், ஆப்பிள் ஃபோன் வசதி இருக்கிறவங்க வச்சுக்கிறாங்க. அந்த ஆண்ட்ராய்டு மொபைலில் எல்லாரும் எல்லா இடத்துலையும் பெரியவங்க சிறியவங்க பரவுனதுனால அதுல நமக்கு காண கிடைக்கிற ஆபாச படங்களுக்கு உலக நாடுகள்ல, குறிப்பா அரபு நாடுகள்ல கண்டிப்பான தடை இருக்கு. பார்க்கறதுக்கு அனுமதி இல்லை, அனுமதிக்க முடியாத அளவுக்கு அவங்க நடைமுறை இருக்கு. அமெரிக்க நாடுகள்ல பெரிய கட்டுப்பாடுகள் இருக்கு. குழந்தைகள் ஆபாச படம் பார்க்க முடியும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட படங்கள் பார்க்க குற்றம், சட்ட தண்டனைக்குரிய குற்றம் இது உலக நாடுகள் இருக்கு. நம்ம இந்திய நாடு இவ்வளவு ஜனத்தொகை கொண்ட ஒரு நம்ம இந்திய நாட்டில் இது பத்தி நம்ம இந்திய ஐடி மினிஸ்ட்ரி இதை பத்தி ஆய்வு பண்ணி அவங்க வந்து இதை தடை பண்றதுக்கோ இதை கட்டுப்படுத்துறதுக்கோ எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுத்திருக்காங்க, ஏன் எடுக்காம இருக்காங்க?
எப்படி முடியும்? நீங்களே சொல்றீங்க 130 கோடி பேர். அமெரிக்காவுடைய ஜனத்தொகை என்ன? ஐரோப்பிய நாடுகளுடைய ஜனத்தொகை என்ன? இங்கெல்லாம் அப்படியே இப்போ சிங்கப்பூர்ல வந்து ஒழுக்கமாக கட்டுப்பாடு அப்படியே இருக்குதுங்கிறாங்க. அங்க இருக்கிற ஜனாதிபதிக்கு சிங்கப்பூர்ல இருக்கிற குடி இருக்கிற அத்தனை பேர்த்தருடைய பேரும் தெரியும். 10 லட்சம் பேர் கூட இல்லை அங்க. பேர் சொல்லி கூப்பிட்டுடலாம். சேஷல்ஸ் ஒரு நாட்டுக்கு போயிருந்தேங்க, ஒரு தீவு, சின்ன தீவு, மொத்தமே ஒரு 2 லட்சம் பேர் இருக்காங்க. அதுல ஒரு 30,000 பேர் நம்ம தமிழர்கள். அந்த ஜனாதிபதிக்கு ஒவ்வொருத்தரும் பேர் தெரியும். அங்கெல்லாம் ஒழுங்கு கட்டுப்பாடு வைக்க முடியும். அதான், அதாவது இந்திய நாட்டில் அது முடியுமா? எத்தனை வகையான கலாச்சாரம், எத்தனை வகையான இது. அந்த நாடுகள்லாம் வந்து சர்ச்சுக்குள்ளார வந்து ஆபாச சிலைகள்லாம் இல்லை. நீங்க ஆபாசம் சொல்ற சிலைகள்லாம் வந்து நம்ம கோயில்கள்லயே இருக்கு. லிங்க வழிபாடு பண்றீங்க, லிங்கம் என்ன என்ன சொல்லுங்க பார்க்கலாம். லிங்கம்னா என்னன்னு தெரியுமா? ஆண் உறுப்புல பொண்ணு உறுப்பு இருக்கிறதா ஒரு லிங்கம். அதான் நீங்க கடவுளா கும்பிடுறீங்க. நெத்தியில நாமம் போடுறாங்க. பெண் உறுப்புல சிவப்பா இருக்கிறது ஆண் உறுப்பு, நெத்திலேயே போட்டுக்கிட்டு சுத்துறாங்க. செக்ஸை வந்து மூஞ்சிலே போட்டுக்கிட்டு, அப்புறம் அங்க வந்து செக்ஸை வந்து தடுக்கனாக்கா நெத்தியில கிழிச்சு எடுக்கணும். புரியுமா? என்ன சொல்றீங்க? இதிகாசங்கள் ராமர் கதை என்ன? எவன் பொண்டாட்டி அவனை தூக்கிட்டு போயிட்டான். இன்னைக்கு வரல யாருக்கு தெரியாத ஒரு விஷயம், லட்சுமணன் ஏன்டா காட்டுக்கு போனாங்கிறதுக்கு இதுக்கு வரலும் காரணமே தெரியலையா? ராமனுக்கு லட்சுமணனுக்கு ஒரே நேரத்தில் தான் கல்யாணம். அந்த ஒரு மணி லட்சுமணனுடைய பொண்டாட்டி ஒரு மணியை விட்டுட்டு இவன் என்னத்துக்கு அப்படி அண்ணனோட பாசம் அப்படி பிச்சுக்கிட்டு போகுது, காட்டுக்கு போறான், எதுக்காக போனான்? அவனுக்கு எப்படி தெரிஞ்சது சீதை வந்து ஒழுங்கா இருக்க மாட்டான்னு கோடு போட்டு போறான், எப்படி அவனுக்கு தெரிஞ்சது? இதெல்லாம் பல கேள்விகள் இருக்கு.
இப்போ
அரசவையிலேயே வந்து தன்னுடைய பொண்டாட்டி 5 பேர் 5 புருஷன் உட்காந்துருக்கா, ஒருத்தன் வந்து புடவை அவுத்து போட்டு போயிட்டான். இப்படியெல்லாம் ஸ்கிரிப்டேஸ் எல்லாத்தையும் எழுதி, அதாவது இதிகாசம் அம்மன் கோயில் அம்மன் அப்படின்னு சொல்லி வழிபடுற இடத்துல இதெல்லாம் எப்படி தடுப்பீங்க?
இல்ல, நம்ம கோயில்கள்ல இருக்கிற சிற்பங்கள், புடைப்பு சிற்பங்களோ சார்ந்த சிற்பங்களோ அது ஒரு பாலியல் கல்வி, ஒரு கல்வி, ஒரு முன்னோடி அப்படின்னு புகழப்படுறதை நீங்க அதை வந்து குறைபாடா பாக்குறீங்க.
அதேதான் இந்த பாலிய கல்வியை இப்போ வந்து செல்போன்ல காட்டு அறிவியல் கல்வி கொடுத்துட்டு அது கடவுளா காட்டிக்கிட்டு இருந்தா மனிதர்களை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதையே போய் தப்பா ஏன் பேசுறீங்க?
அப்ப ஆபாச படங்களை வந்து நீங்க சப்ஜெக்டா எடுத்துக்கிறீங்க.
ஆபாச சிலைகளை வந்து தெய்வம்னு கும்பிடும் போது இதையே தப்பா எடுக்கிறீங்க. உங்க பார்வையில தான் தப்பா இருக்குது. அதை செய்றீங்கிறதுக்கு இதை எப்படி தப்புன்றீங்க?
வீட்டுக்குள்ள வந்துருச்சு சார், பாக்கெட்டுக்குள்ள வந்துருச்சு சார்.
கோயிலுக்குள்ளாரே வந்து வீட்டுக்கு வரக்கூடாதா? அந்த லிங்கத்தை வீட்டுல பூஜை பண்ணல, நீங்க வீட்டுல தானே நம்ம போடுறீங்க.
சார் இப்போ இந்த ஆபாச படங்கள் வந்து இன்னைக்கு மொபைல்ல வந்துருச்சுங்கன்னா, இது கோயில் கோபுரங்களில் சிற்பங்களா இருக்கிறத நீங்க கிண்டலா பேசுறீங்களே,
கிண்டலா நான் பேசுறேன், அதுக்கு நான் நியாயம் சொல்லியிருக்கேன்.
எப்படி சார்?
மனிதன் வந்து ஒரு ஆண் மனதாலும் உடலாலையும் ஒரே கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு வேலை செய்யறான்னா அது செக்ஸ் மாத்திரம் தான். அவன் மனசும் விரும்பி உடலும், அவன் மனசு விரும்பினாதான் உடல் ஒத்துழைக்கும். மனசும் உடலும் ஒன்னா சேர்ந்து ஒத்துழைச்சு செய்யறது தான் செக்ஸ். அப்பதான் அவன் செக்ஸ் வச்சுக்க முடியும். அந்த அளவுக்கு தீவிர ஈடுபாட்டோட மனதும் உடலும் ஒன்று சேர்ந்து கும்பிட்டால்தான் நீங்க கடவுளை அடைய முடியுங்கிறதுக்காக தான் செக்ஸ் சிற்பங்களை அங்க வச்சாங்க. அந்த கீழே இருக்குது, இந்த கீழே இருக்கிற இந்த செக்ஸ் சிற்பங்கள்ல இருக்கிற அந்த மனமும் உடலும் ஒன்றுழைத்து ஒன்றாக சேர்ந்து இணைந்து எப்படி செக்ஸுக்கு நீ ஈடுபாடு காட்டுறியோ அந்த ஈடுபாட்டை நீ படிப்படியா காட்டுனீன்னா அந்த கோபுரம் போல உயர்ந்து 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 மேல போய் கோபுர கலசமா மாறி அது கூரா போய் நிக்கிது கடவுள்கிட்ட. நீ கடவுளை ரீச் ஆகுன்றது அதோட தத்துவம்.
அருமை அருமை சார்.
அவ்வளவுதான். இப்படி நியாயப்படுத்திக்கலாம். அதே தான் ஏன் வந்து லிங்கத்தை வழிபட்டாங்கிறதுக்கு காரணம் அதுதான். செக்ஸில் தான் வந்து அவன் வந்து படைக்கிற தொழில் அவன் செய்யறான்.
அதான் நீங்க அரசாங்கத்தோட எந்த மாநில மத்திய அரசாங்கத்தோட பிரதிநிதி கிடையாது. இருந்தாலும் ஒரு டாக்டர், சீனியர் டாக்டர் அப்படிங்கிற முறையில் உங்களோட திரும்ப திரும்ப அதை கேட்குறேன். இது எதை எதையோ கட்டுப்படுத்தக்கூடிய மத்திய ஐடி துறை இணையதளங்கள் செய்ய கட்டுப்பாடுகள் எத்தனையோ விஷயங்கள் தடை போடுறாங்க, நீக்கிறாங்க இருக்குது. இந்த இணையதள விஷயங்கள், இணையதளம் சம்பந்தப்பட்ட ஆபாச இணையதளங்கள் சம்பந்தப்பட்ட
நடுவுல போட்டாங்க, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி போட்டாங்க. இணையதளங்கள்ல வர முடியாத மாதிரி பண்ணாங்க. கணினியில இருக்கிற இது கூகுள் இதெல்லாம் தான் நிறுத்த முடிஞ்சது ஒழிய செல்போன்ல நிறுத்த முடியல. இன்னைக்கு வந்து அவங்க தடுமாறி இருக்கிறது தானே. அதனாலதான் மாறுபட்ட கருத்துக்களை நம்ம அவங்களால நிறுத்த முடியல. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க சேட்டலைட் டிவி வந்து மாறுபட்ட கருத்துக்களை அவங்களால சொல்ல முடியலையே. ஏன்னா கரண்ட் ஆஃப் பண்ணி போடலாம், சேட்டலைட் உபயோகப்படுத்த முடியாம தடுத்துடலாம், அவங்களால ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு அவங்கள செயலிழக்க வச்சிடலாம். உங்களை அந்த மாதிரி பண்ண முடியாது. என் பாக்கெட்ல வர்ற என்னுடைய செல்போனை வந்து தடுக்கிறதுக்கு இன்னைக்கு வர்ற டிவைஸ் இல்லையே.
சார் நம்ம
ஹேக் பண்ணலாம், அசம்பிளிக்குள்ளாரையே உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறத வந்துருச்சுன்னு. ஆனா இதெல்லாம் வந்து தடுக்க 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 என்ன ஆகும்னா அதை எப்படியாவது பார்க்கணுங்கிற எண்ணம் தான். எந்த காலத்துல ப்ளூ ஃபிலிம் இல்லை, எங்க காலத்துல இல்லையா ப்ளூ ஃபிலிம் பார்க்கறது கஷ்டம். இன்னைக்கு கம்ப்யூட்டர் வந்ததுக்கு பிறகு தட்டா ப்ளூ ஃபிலிம் வந்துருக்கு. நாங்கள் படிக்கிற காலத்துல நான் ப்ளூ ஃபிலிம் பார்த்துருக்கேன்னாக்கா அப்படியே அப்போ அவ்வளோ பெரிய ஆளாடாப்பா. இன்னைக்கு ப்ளூ ஃபிலிம் வந்து அதை ஒரு சுவிட்ச் போட்டீங்கன்னா எல்லா ப்ளூ ஃபிலிமும் வருது. ஏன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த பிறகு உங்களுக்கு வேணுங்கிற ஆட்களை எல்லாம் நீங்களே தயார் பண்ணி போட்டு பார்த்துக்கலாம். அறிவியல் வளர்ச்சியை தடுக்க முடியாது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கு பிறகு யாரை வேணாலும் நீங்க ஆபாசமா காட்டலாம்.
இல்ல சமூக சீரழிவுக்கு காரணமா இருக்கிற
சமூக சீரழிவு இல்லை, சமூகம் ஏத்துக்குச்சுங்க அதை. அதுதான் இன்னைக்கு நான் தான் சொல்றேன். அன்னைக்கு ஒரு பெண்ணுடைய முந்தாணி காத்துல அப்படியே அந்த முந்தாணி அப்படி பறந்துன்னா மூஞ்சில இருந்து அடிச்சதுன்னா அன்னைக்கு ராத்திரியெல்லாம் தூக்கம் வராது. அவ முந்தாணி மூஞ்சில பட்டுச்சு நம்பி இன்னைக்கு அவளே பட்டா கூட எனக்கு கிக்குன்னு அந்த அளவுக்கு போயிடுச்சு. தொட்டு தான் பேசுறாங்க, கன்னத்துல தட்டுறாங்க, ஒன்னா சாப்பிட்றாங்க. ஒண்ணுமில்ல. இப்ப அப்போல்லாம் வந்து என்னன்னா ஒரு காதல் வந்துருச்சுன்னு காட்டுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இளநீ வாங்கி 2 ஸ்ட்ரா போட்டு 2 பேரும் குடிப்பாங்க. அது பெரிய காதல் காட்சி. இன்னைக்கு இவன் குடிச்சிட்டு போடுறான், அவன் குடிக்கிறான். இல்லாட்டி 2 பேரும் ஒரு பக்கத்துல அவன் வாய் வச்சுக்கிறான், இவன் வாய் வச்சுக்கிறான். இதுல என்ன சாப்பிட்டு அவ்வளவுதான். காலம் மாறி போச்சு. இன்னும் நீங்க எங்கேயோ இருக்கிறீங்க. சிவாஜி கணேச சாவித்திரி காதல் காட்சியெல்லாம் இன்னைக்கு பார்த்தா சிரிக்கிறாங்க. மயில் கணக்கில் நின்றுட்டு ஒரு பாவம் சிவாஜி இங்க நிற்பாரு, அன்பேன்னுவாரு. ஒரு 50 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் அந்த பக்கம் நிற்கும். அது அங்க ஆறு உயிரேன்னு. இன்னைக்கு என்ன பாக்கி சினிமாவில் ஏதோ விட்டு வச்சிருக்காங்க, என்ன காட்டலை. அனிமல்னு ஒரு படம் பார்த்தேன். என்னுடைய மகன் தான் சொன்னாரு, பாருப்பா பிரமாதமா வந்துருக்குது. இன்னைக்கு பிரபலமா இருக்கிற ஒரு நடிகை பூந்து விளையாடி இருக்காங்க, பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன பாக்கி வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் காட்டுறாங்க. அதனால இதெல்லாம் பேசுறதுக்கு அர்த்தம் இல்லை. ஏங்க டிவி நிகழ்ச்சிகள் வந்து டான்ஸ் எல்லாம் போடுறாங்க, எல்லாம் உடம்புறா தெரியுற மாதிரி தான் ஆடுதுங்க. என்ன என்ன வீட்டுக்குள்ளார உட்காந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன இதாகி போச்சு? சீரியல்ல வரலையா காட்சிகள்? எந்த ஒரு சீரியல்லையாவது ஒரு வேற கதை சொல்லுங்க பார்க்கலாம். எவனுக்கோ புருஷனா இருப்பான் அவன், அவன் பொண்டாட்டி வெளியே திருட்டு நான் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன் இல்லையா பாரு அப்படிங்கிறதா எல்லா சீரியல்லையும் கதை. அதான கதை. அதுக்கு அவன் என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு
இல்லத்தரசிகள்லாம் இன்னைக்கு சீரியலோட பெருத்த ரசிகர்களா இருக்காங்களே சார்.
அது வந்து கலாச்சார சீர்குலைவு உண்டாக்குதுங்கிறதுக்கு நான் ஒரு சொன்ன சீரியலுக்கெல்லாம் இது சென்சார் வைக்கணும்னு சொன்னேன். வீட்டுக்குள்ளாரே வருது. 8 மணிக்கு மேலே நம்ம வீட்டுல உட்கார முடியல, எல்லாம் இதான் வருது, எல்லாத்துலயும் ஒரே கதை. 7 மணிக்கு கத்தி எடுத்து குத்துறான், அவனை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் காப்பாற்றி விட்டாங்க. சரி இந்த சீன் இதோட ஓவர் பார்த்தா 9:30 மணி சீன்லையும் அதே வருது, கத்தி எடுத்து குத்திக்கிட்டு அதே சீன் வேற கதைகளை காணும். அவன் சொல்றான் ஒரு கதாநாயகி பணக்காரன் ஆகணும்னாக்கா குத்தித்தான் ஆகணும், கொலை பண்ணி தான் ஆகணுங்கிறா நியாயப்படுத்துறான். அப்புறம் வந்து எப்படி இது பண்ண முடியும்? இதெல்லாம் நீங்க தடுக்க சென்சார் கொண்டு வரணும். வீட்டுக்குள்ளார வருது. அப்புறம் செல்போனை பிடிச்சிட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டாங்க.
இதெல்லாம் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட விஷயங்கள். கலாச்சார மாறுபாடுகள்.
உலகளவில் விபச்சாரங்கிறது நிறைய நாட்டில் தடை செய்யப்பட்ட ஒன்று, தடை செய்யப்பட்ட குற்றம், சட்டப்படி குற்றமான ஒரு காரியம். ஆனால் அது சம்மந்தப்பட்ட பாலியல் சம்மந்தப்பட்ட பத்திரிகைகள், படங்கள் வந்தது போக இப்போ இன்னைக்கு இருக்கிற சமூக வலைதளங்கள்ங்கிறது அடுத்த கட்ட வியாபார பொருளாக மாறி இருக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
அது ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு தான் போகும். நேற்று அன்னைக்கு இருந்த கலாச்சாரம் வேற. நேற்று வந்து பெண்கள் விதவையானாக்கா அவங்க வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, அமங்கலம். இன்னைக்கு அவங்க வந்து விதவையானது வந்து யாருக்கும் தெரிய கூட மாட்டேங்க. பார்த்தவொடனே சொல்லிடுவாங்க, நெத்தியில பொட்டுல புருஷன் செத்து போயிட்டா போட்டுருவாங்க. இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது, இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. என்ன பொருளாதார சுதந்திரம் வந்ததுக்கு பிறகு உன்னை புடிச்ச ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துட்டா நிம்மதியா இருப்பேன் அப்படிங்கிற கதையே இன்னைக்கு இல்லை. ஏன்னா அவளும் சம்பாதிக்கிறான், பெண்களும் சம்பாதிக்கிறாங்க, அவன் சொல்லக்கூடாது. அந்த பொருளாதார சுதந்திரம் என்னைக்கு வந்துருச்சோ அன்னைக்கே வந்து நீங்க வந்து இந்த கலாச்சாரம் பேசுறதுல அர்த்தம் என்ன? நீ 10 பெண்ணோட சுத்தும் போது நான் ஒரு 10 ஆணோட சுத்துறது என்ன தப்புன்னு அவங்க கேட்கறாங்க. என்ன தப்பு? பிரெக்னன்சி கூட இன்னைக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க. உங்களுடைய பெண்ணுடைய கருமுட்டையை எடுத்துட்டு ஆணுடைய விந்தை வந்து இதில் இன்குபேட்டர்ல வச்சு ஃபர்டிலைஸ் பண்ணி அதை கொஞ்சம் வளர்ந்ததுக்கு பிறகு ஒரு வாடகை தாயை கூப்பிட்டு அவங்க யூட்ரஸில் வச்சு குழந்தைய வளர்த்திட்டு போகலாம். இவ கருவை சுமக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. சரகேட் மதர் வந்துருச்சு. அந்த குழந்தைக்கு தாய் அவளா வாடகை தாயா இல்லை கருமுட்டையை கொடுத்தவளா? யாரு? இன்னைக்கு அப்பா அம்மா யாருன்னு கூட சொல்ல முடியாத அளவுல அப்பா அம்மா பெற்றிருப்பாங்க. அவங்க தான் அப்பா அம்மாங்கிறதுக்கு அடையாளம். இது இல்லை. அறிவியல் வளர்ச்சி எங்கேயோ போயிட்டு இருக்கு.
அதுக்கு இப்போ நடைமுறை உதாரணமா யாரை எதை சொல்லுவீங்க?
எதை வேணாலும் சொல்லலாம், எதை வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து சில விஷயங்கள் வந்து தடை பண்ணியிருக்காங்க. ஸ்டெம் செல் தடை பண்ணிட்டாங்க. அப்புறம் ஸ்கஃபோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஃபிஷியல் ஆர்கன்ஸ் செய்யறது ஸ்கஃபோல்டிங், அதை தடை பண்ணிட்டாங்க. ஸ்டெம் செல்லை ஏன் தடை பண்ணாங்கன்னா, ஸ்டெம் செல்லில் வந்து நீங்கள் அதை ஒரு என்னுடைய ஸ்டெம் செல்லை எடுத்துட்டு ரத்தத்தில் எடுக்கணுங்கிறதுல என் வாய்க்குள்ளார கையை விட்டு கன்னத்தில் ஒரு கண்ணாடியில தேய்ச்சி எடுத்தீங்கன்னா அதில் இருக்கிற டிஷ்யூ வச்சு நீங்கள் என்னுடைய ஸ்டெம் செல்லை நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துட்டு இன்குபேட்டரில் வச்சு ஒரு 5 வருஷத்துல என்ன மாதிரி இன்னொரு காந்தராஜா உருவாக்கிடலாம். அவன் வந்து என் பக்கத்துல உட்காந்துருப்பான், அவன் ஒரிஜினல் காந்தராஜா, நான் ஒரிஜினலா? அந்த கஷ்டம்னா வர. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க நிறுத்தரா இதை முதல்ல. ஆனா சொல்றாங்க ஆயிரக்கணக்கான பேர் உருவாக்கிட்டாங்க.
ஆராய்ச்சிகள் என்ன தொடர்றதா ஆய்வு கட்டுரையில சொல்றாங்க.
இந்த அறிவியல் எங்கேயோ போயிட்டு இருக்குது, எங்கேயோ போயிட்டு இருக்குது, தடுக்க முடியாது. மனித இன அழிவை நோக்கி போயிட்டு இருக்குது. இப்படி எல்லாம் ஏதோ பண்ணி தான் டைனோசர்ஸ் ஒரு காலத்துல இருந்த டைனோசர்ஸ் காணாம போறதுக்கு காரணம் இதுவா இருக்கலாம். வேகமா போயிட்டு இருக்கா. அறிவியலை ஒரு இடத்துல நிறுத்தலைன்னா இந்த அழிவை தடுக்க முடியாது. உங்க காலத்துல என்ன ஆகும் தெரியாது, இப்ப பிறக்க போற குழந்தைங்க என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியாது.
இப்போ திரைப்பட நடிகை nayanthara இதுல நடந்ததும் நீங்க சொன்ன அந்த இதுக்கு உதாரணமா இருக்குமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
தெரியாது. நன்றி சார்.
அப்படி கூட எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை சொல்றேன்.